வணக்கம். 2017 ஏப்ரல் மாதம் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு, மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலங்கள் நடைபெறும் என்ற கிரக நிலைகளை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது, மூன்றாம் இடத்திலே சுக்கிரன், நான்காம் இடத்திலே சூரியன் புதன், ஐந்தாம் இடத்திலே செவ்வாய், எட்டாம் இடத்திலே ராகு, ஒன்பதாம் இடத்திலே குரு, 12ஆம் இடத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்வது சற்று சுமாரான பலன் என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டாம் இடத்திலே கேது பகவான் பணவரவை தனவரவை கொடுத்தாலும் தேவையில்லாத விஷயங்களில் தேவையில்லாத பேச்சுக்களை குறைத்தல் வேண்டும். ஏனென்றால் கேது பாம்பு. ஆக தேவையில்லாத விஷயங்களை நாம் பேசுவது, அதனால் மற்றவர்களுக்கு மன வருத்தங்களை வேதனைகளையும் தருவது, அதனால் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்க வேண்டிய காலங்கள் உண்டு. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், கீர்த்தி ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த முயற்சிகளுக்காக நீங்கள் நிறைய அலைய வேண்டிய காலம், அதன் காரணமாக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் மூன்றாம் இடத்து சுக்கிரனால் உண்டு. ஆனாலும் கூட சுக்கிரன் உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் வருவதால் அவர் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் இதுவரை வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, அந்த வேலையில் முன்னேற்றம், அதனால் உங்களுக்கு வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இந்த மாதம் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய அந்தஸ்து புகழ் மூன்றாம் அதிபதியால் கூடும். உங்களை பற்றி இதுவரை இருந்து வந்த தவறான அபிப்பிராயங்கள் மாறி நல்ல பெயர் நல்ல புகழ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திலே சூரியன் புதன் சஞ்சாரம் செய்வது ஒரு சிலருக்கு எதிர்பாராத தனவரவையும் பணவரவையும் கொடுக்க வேண்டிய காலங்கள் உண்டு. முன்னோருடைய சொத்துக்கள் இருந்தால் கிடைப்பதற்கு அல்லது மனைவி அல்லது கணவன் மூலமாக தனவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். நான்காம் இடம் இடங்கிடம் வாங்குவதற்கான ஒரு யோகம், வீடு கட்டுவதற்கான ஒரு யோகத்தை செய்ய வேண்டிய காலங்கள் இக்காலங்களிலே உண்டு. அதோடு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்திருப்பது வீட்டில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களிலே அதிகரிக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அல்லது ஒரு சில கன்சீவ் ஆகுவதற்கான சந்தர்ப்பங்கள் இக்காலங்களில் நடந்திரும். அதே சமயத்தில் ஐந்திலே செவ்வாய் உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். ஆக தேவையில்லாமல் கடன் கொடுத்தல் இக்காலங்களிலே கூடாது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்வது அவ்வளோ சிறப்பல்ல. போக்குவரத்துக்களில், வெஹிக்கிள்ஸில், வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வர வேண்டிய காலங்கள் இக்காலங்களில் உண்டு. குறிப்பாக ராகு எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து கூட்டிகிட்டு போய் கவனித்து பார்க்கணும். ஒன்பதாம் இடத்துல குரு சிறப்பான காலங்கள் உண்டு. ஒன்பதாம் இடம் அடிக்கடி ட்ராவல், குறிப்பாக நீண்ட தூர பிரயாணம், குறிப்பாக 9 அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. வேலையின் நிமித்தமாக வெளிநாடு, ஹையர் எஜுகேஷன் மூலமாக வெளிநாடு, இது ரெண்டுமே ஒரு சிலருக்கு அமையும். அதுலேயும் 5ல் செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுறது டூர் பேக்கேஜுக்காகவும் வெளிநாடு போக வேண்டிய காலம். இது மூணுமே இந்த மாதத்தில் நிறைய பேருக்கு அமைவதற்கு மகர ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு, கவர்மெண்டால் பிரச்சனைகள், அப்டக்கிள்ஸ், தடைகள் இருப்பதனால தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. குறிப்பாக கவர்மெண்ட் விஷயங்களில் தலையிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் அரசியல் வாழ்க்கையில் பெயர் புகழ் அந்தஸ்துகள் உண்டு. அரசியலால் உங்களுக்கு வருமானங்களும் உண்டு. தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு உண்டு. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல வருமானம், பெயர் புகழ் அந்தஸ்து, கௌரவம் கிடைக்கும். புதிய அக்ரிமெண்ட்டு, அந்த அக்ரிமெண்ட்டால் நிறைய வருமானங்கள் உண்டு. ஷேர் மார்க்கெட்டில் இந்த காலத்தில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலம். அந்த ஷேரால் சகாயம் ஆதாயங்கள் உண்டு. ஏழாம் அதிபதி சந்திரன் தொடர்பு கொள்றதுனால சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்புடைய தொழில் பண்ண வேண்டிய காலம். அதனால் நமக்கு யோகம், அதனால் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உண்டு. மூன்றாம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் சிறு தொழில் அல்லது சுயதொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், அதன் மூலமாக ஒரு சிலருக்கு லாபம் உண்டு, வருமானங்கள் உண்டுவதற்கான வாய்ப்பு. நான்காம் அதிபதியாக ஜாதகத்தில் செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால ப்ரொடக்ஷன் சைடு உற்பத்தி சார்ந்த துறைகளில் அதிக உற்பத்தி, அந்த உற்பத்திக்கு தகுந்த மாதிரி சேல்ஸ், அதன் மூலமாக வருமானம் இந்த வருஷம் இந்த மாதம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் என்று தான் சொல்ல வேண்டும். இருந்தால் கூட ராகு எட்டாம் இடத்துல சஞ்சரிப்பது தேவையில்லாத விஷயங்கள்லேயே அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிறவர்களிடத்தில் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு என்ஜாய்மெண்ட்டான மாதமாகவே அமையும். ஆக உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் மகாலட்சுமியை கும்பிட்டுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். 8ல் ராகு இருக்கனால தன்வந்திரியை கும்பிட்டு வர உங்களுடைய உடல் ஆரோக்கியம், தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். மேலும் இந்த மாதம் சிறப்பாக அமையிறதுக்கு இந்த தெய்வ வழிபாட்டை கூட்ட கூட்ட மிகவும் நற்பலன் ஏற்படும். நன்றி, வணக்கம்.